அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நாம் இன்னைக்கு வழக்கு தான் படித்து கொண்டிருக்கிறோம். சென்ற வாரம் நம்ம, அதாவது சென்ற காணொளியில் நம்ம பார்த்தது இந்த இயல்பு வழக்கு அப்படின்னா என்னங்கிறத பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போவது தகுதி வழக்கு அப்படின்னா என்னங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அது தொடர்ந்து கிடைப்பதற்கு ஒரு பெரும் வாய்ப்பாக இருக்கும். இலக்கணங்களை நம்ம தொடர்ந்து படிக்கணும், சரிங்களா? இப்போ நாம் பார்க்கலாம். இப்போ வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த வழக்கு அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் ஒரு சொல்லை எப்படி வழங்கினார்களோ அப்படி வழங்குவதற்கு தான் வழக்கு அப்படின்னு பேர். இதை நாம் வழக்கை பற்றி சொல்லி கொடுக்கும்போது சொல்லியிருந்தோம். இந்த வழக்கு இரண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. இப்போ நாம் தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும் அப்படின்னா, தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். என்னென்ன வகை அப்படின்னா, இடக்கரடக்கல், மங்கலம், குழூஉக்குறி. மங்கலம், குழூஉக்குறி அப்படின்னு எத்தனை வகையாக சொல்கிறோம்? நம்ம மூன்று வகையாக சொல்லுகிறோம். குழூஉக்குறி இப்படி நாம் மூன்று வகைப்படுத்துகிறோம். இதில் இந்த தகுதி வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு காரணம் மற்றவங்களால சொல்ல தகுதியான முறையில் தகுதி இல்லாத ஒன்று, ஆனால் எப்படியாவது அதை நம்ம தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா, தகுதியான வேறு சொற்களால் சொல்கிறது, சொல்ல தகுதியான வேறு சொற்களால் மற்றவர்களிடத்துல சொல்கிறது. இதை மூன்று வகையாக சொல்கிறோம். தகுதி வழக்கு அப்படிங்கிறது இடக்கரடக்கல். இடக்கர் அடக்கல் அப்படின்னா என்னங்க அது? கேட்குறதே என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா, இடக்கர் அடக்கல் நல்லா அதை எழுத்துப்பிழை இல்லாமல் எழுதி பழகுங்க. பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்கள். வெளிப்படையாக சொல்ல முடியாது, ஒரு கூட்டத்துக்கு நடுவில் சொல்ல முடியாது. கொஞ்சம் அதை நம்ம என்ன சொல்ல வேண்டியதாக இருக்குது, கொஞ்சம் அதை எப்படி சொல்கிறது, தகுதி உடைய சொற்களால் சொல்லுவது. இப்போது ஒரு இடத்துக்கு போகிறோம், இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்னா, தகுதி உடைய சொற்களால் சொல்கிறது அப்படின்னா ஆங்கில சொற்களை பயன்படுத்துவது அப்படின்னு ஆயிட்டு. இப்போது நம்ம தமிழில் நம்ம பேசும்போது இப்போ கழிவறைக்கு போயிட்டு வர்றோம்னு இப்போ நம்ம கொஞ்சம் சொல்கிறோம். இதையே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சொற்களை சொல்லும்போது அது என்னமோ நல்லா இல்லை மாதிரியும், ஆங்கில சொற்களை சொல்லும்போது நல்லா இருக்கிற மாதிரியும் நாம் நினைத்து கொண்டு கழிவறைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு நாம் சொல்கிறதில்ல. ஆனால் உண்மையாக அங்கே எதுக்காக போகிறோம் அப்படின்னா ஒன்றுக்கு போகணும், அதுக்கு போகிறோம். ஆனால் அதை நம்ம என்ன சொல்கிறோம், அப்படி சொல்லாமல் கழிவறைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறது. அதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரோம் அப்படின்னு. ஆங்கில சொற்களை சொல்லக்கூடாதுங்க, தமிழ் சொற்களை தான் பயன்படுத்தணும். அதே மாதிரி ஒரு குழந்தை மலம் கழுவி விடுவது அப்படிங்கிறத அப்படி சொல்கிறது இல்லை. எல்லாருக்கும் எதுக்க சொல்லும்போது கால் கழுவி விடுவது அப்படின்னு தான் சொல்கிறது. இந்த மாதிரி சொல்லக்கூடிய சொற்களுக்கு தான் இடக்கர் அடக்கல் அப்படின்னு பேர். ஏன் வெளிப்படையாக சொல்ல முடியாது. இப்போ குழந்தை மலம் போய் விட்டது அப்படிங்கிறத நம்ம என்ன அப்படியேவா சொல்லுவோம், குழந்தை வெளியே போயிடுச்சு அப்படின்னு தானே சொல்லுவோம். இந்த மாதிரி சொல்லக்கூடியதுக்கு இடக்கரடக்கல் அப்படின்னு பேர். அடுத்தது இந்த மங்கலம். இந்த மங்கலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மங்கள சொற்களால் சொல்லுவது. அது என்னங்க மங்கள சொற்களால் சொல்லுவது அப்படின்னா, இப்போ வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், விளக்கை அணை. இப்போ சாமி கிட்ட விளக்கேற்றி வச்சுருக்கோம். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், விளக்கை அணை அப்படின்னு சொல்ல மாட்டோம். விளக்கை கையமர்த்து அப்படின்னு நாம் சொல்லுவோம். இந்த மாதிரி கையமர்த்து அப்படின்னு சொல்கிறது. இன்னும் வந்து இந்த சுடுகாடு அப்படின்னு சொல்கிறது இல்லை, அதை வந்து நன்காடு அப்படின்னு சொல்கிறது. அதை வந்து இப்போ சில இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கிறித்தவர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கல்லறை தோட்டம் அப்படின்னு அதை வந்து அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ அந்த சொற்களை சுடுகாடுன்னு நேரடியாக சொல்கிறது இல்லை, இடுகாடுன்னு நேரடியாக சொல்லாமல் நன்காடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சொல்லுவதற்கு மங்களம் அப்படின்னு பேர். மங்களம் அல்லாத சொற்களை மங்களமாக கூறுவது மங்களம் அப்படின்னு பேர். அடுத்தது குழு குறி. குழு அப்படின்னா ஒரு கூட்டம், குழு குறி அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு மட்டும்தான் அவங்க பேசுறது புரியும், மற்றவங்களுக்கு புரியவே புரியாது. அந்த மாதிரி ஒரு கூட்டத்தினர் மட்டும் புரிந்து கொள்வது போல சில சொற்கள் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா எந்த குழு என்ன பேர் வச்சிருக்குன்னு தெரியாதே. அது தெரிஞ்சால் இப்போ இளைஞர்கள் குழு இருக்கும். இப்போ கல்லூரிகளில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அவங்கவுங்க ஒரு ஒரு குழு குழுவாக இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு குழுவுக்கு வேறு பேர் வச்சுருப்பாங்க. யாராவது ஒரு பையனுக்கு வேறு பேர் வச்சுருப்பாங்க. அதை அந்த பேரை சொன்னால் அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் புரியும், மற்றவங்களுக்கு அது புரியவே புரியாது. இப்போ எனக்கே ஒரு பேர் வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கூட்டம் எனக்கு ஒரு பேர் வச்சுருக்கு.
அவங்க பக்கத்துலேயே நான் உட்காந்துருப்பேன், என்னை பற்றியே அவங்க பேசுவாங்க. ஆனால் அது என்னை பற்றி தான் பேசுகிறாங்கங்கிறது எனக்கு தெரியாது. அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். இந்த மாதிரி சொல்லுவதற்கு குழுக்குறி அப்படின்னு பேர். அதையும் நாம் குழு குறி அப்படி தான் படிக்கணும். குழு உக்குறி அப்படின்னு படிக்கக்கூடாது. சரிங்களா? அளபடைய அளபடை மாதிரியே படிக்கணும். படிக்கிறதுங்கிறது தமிழிலே பிழை இல்லாமல் படிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நீங்கள் இலக்கணங்களை பாருங்கள், நாம் தொடர்ந்து பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.